கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு காலை வேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலை வேளை. இந்த காலை வேளை தியானத்திற்காக லூக்கா இருபத்தி ஒன்று அதனுடைய இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாயிருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனிடத்தில் இந்த உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன என்று சீஷர்கள் கேட்ட பொழுது அநேக காரியங்களை சீஷர்களோடு கூட சொல்லி கொண்டிருக்கிறார். உலகத்தின் முடிவு இப்படி தான் இருக்கும், அப்போ என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சீஷர்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறார். உலகத்தில் இதெல்லாம் நடக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டி கொடுப்பாங்க, பகைப்பாங்க, யுத்தம் நடக்கும், சந்திரனில் சூரியனில் அடையாளங்கள், சோத்திர வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும், அப்படின்லாம் மனுஷன் எதிர்பார்க்காத காரியங்கள் எல்லாம் நடக்கும்னு சொல்கிறார். இது இந்த உலகத்தில் நடக்கிறது. ஆனால் இந்த வார்த்தையை கேட்கிற சீஷர்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறார். இந்த காலங்களில் நமக்கும் ஒரு செய்தியை ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு என்ன செய்தி சொல்கிறார்? உலகத்தில் எதுனாலும் நடக்கட்டும், யுத்தம் நடக்கட்டும், சண்டை நடக்கட்டும், வியாதி வரட்டும், கொள்ளை நோய் வரட்டும், பஞ்சம் வரட்டும், தேசத்தில் அழிவுகள் நடக்கட்டும், நமக்கு என்ன செய்தி? அழகாக இருக்குது பாருங்கள். உங்கள் மீட்பு சமீபமாக இருக்கிறது. ஆகவே உங்கள் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். நமக்கு என்ன செய்தி சொல்கிறாரு? உங்கள் மீட்பு சமீபமாக இருக்கிறது. அப்படியானால் மீட்கிறவர் சீக்கிரமாக வெளிப்பட போகிறார். இன்றைக்கு சபை, ஒரு கர்த்தருடைய பிள்ளை எதை எதிர்பார்க்க வேண்டும்? உலகத்தில் நடக்கிறவைகளை அல்ல, என்னுடைய மீட்பு சமீபமாக இருக்கிறது என்பதை எதிர்பார்க்க வேண்டும். அப்போ என்னை மீட்கிறவர் எங்கிருந்து வருவார்? மீட்கிறவர் சியோனிலிருந்து தான் வெளிப்படுவார். அவர் பரலோக சியோனிலிருந்து தான் என்னை மீட்டு கொள்ள வரப்போகிறார். அப்போ என் தலை பரலோகத்தை நோக்கி உயர்த்த வேண்டும். இன்னும் பூமிக்குரியவைகளையே சிந்திச்சு பூமிக்குரியவைகளுக்காகவே நம்முடைய நாட்களை சமயங்களை செலவழிப்போமானால் நாம் மீட்கப்படுவது நடைபெறாமல் போய்விடும். ஆகவே இன்றைக்கு நமக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை, உங்கள் மீட்பு சமீபமாக இருக்கிறதுனால நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள், உயர்த்துங்கள். சீக்கிரமாய் நம்முடைய மீட்பு இருக்க போகிறது. வார்த்தையினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.